எண்ணெயில் விளக்கறியல்ல, பச்சை தண்ணியில் பச்சை தண்ணியில் விளக்கறிஞ்ச மாரியம்மன் கோயில் மச்சான் புல்லுமலையில் இருக்கு சரியா?
விளக்கறியில் பச்சை தண்ணியில். ம்
அது ஒரு வரலாறு மச்சான். ஏன்னு சொன்னால் ஆதியில இருந்த வரலாறு அது மறக்கவே முடியாது, மறக்கவே முடியாது.
ஓ மச்சான். ஓ
அந்த ஆதியில இருந்த மாரியம்மன் தானே எப்பயும் இருக்கு.
இதே மாரியம்மா தான் இப்போ இருக்கோம் மச்சான்.
அதே சந்தர்ப்பத்தில் மச்சான் நம்ம இந்த ஒரு வேலை இது முடிஞ்சுதான்னு சொன்னா மச்சான் அந்த கட்டத்தில் ஆதியில இருந்த மாரியம்மனை தள்ளி விட்டுட்டு வார மாரியம்மனை தூக்கி வைக்க கூடாம
ஓ மச்சான். இல்லை மச்சான், அப்படி இல்லை மச்சான், அப்படி இல்லை. இவையே தான் அங்கே கொண்டு வைப்போம் மச்சான், அதில் வைப்போம். ஓ அப்படி தான் செய்யலாம் மச்சான்.
அப்படித்தான் செய்யணும் மச்சான். ஏன்னா அப்படி பிரச்சனையில கொண்டு வராங்க.
இல்லை மச்சான், அப்படி இல்லை, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஏன்னா அவங்களோட வரலாறு இருக்கி இருக்கக்குள்ள நம்ம அப்படியெல்லாம் செய்யலாம்.
ஓ மச்சான். இல்லை.
மாரியம்மன் மச்சான் நம்ம ஊருக்கு சேதமாயிரும்.
ஓ ஓ மச்சான்.
அது ஒரு நமக்கு விளங்காது, என்னென்ன நடக்குதுன்ட்டு நமக்கு அது ஊராக்களுக்கு விளங்காது.
ஓ
நம்ம செய்கிற வேலை புல.
ஓ ஓ மச்சான்.
HELLO MACHAN, நல்ல சுகமே, நல்ல சுகம்.
என்ன மச்சான் சுகமா இருக்கீங்களா? நல்ல சுகம், நல்ல சுகம்.
எதுக்கு நம்மகிட்ட மக்கள்கிட்ட சொல்லுவோம் எந்த இடம் சரியா?
சரி மச்சான். சரி.
அப்படியே பின்னுக்கு போனா எந்த ஊர் அமுது?
இது கொஞ்சம் மகையாவுக்கு போகுது மச்சான். மகையாவுக்கு அங்கால பதியதெல்லாம் பதியதுக்கு அங்கால பதுலு.
பதுல பதுல.
ம் பதுலு.
அப்ப அப்படியே எந்த பக்கம் பின்னால போனா
இஞ்சால போனால் மச்சான் மட்டக்களப்பு செங்கலடி இருக்குது, மட்டக்களப்பு இருக்குது.
ஆ
மட்டக்களப்பு போய் அப்படியே கல்லடி போகலாம், கல்முனை போகலாம், காத்தான்குடி போகலாம், எல்லா ஊருக்கும் போகலாம் மச்சான்.
எல்லா ஊருக்கும் போகல. அப்போ மெயினாக இருக்கிற மெயின் ரோட்டை சொல்ல போனால் Badulla main, Badulla main road மச்சான்.
Badulla road
அந்த பக்கம் பார்க்க போனால் மார்க்கெட் அம்மனே, மார்க்கெட்டுக்கு இஞ்சால முன்னுக்கும் பஸ் ஸ்டாண்ட்.
மார்க்கெட் மச்சான். அது இது பஸ் ஸ்டாண்ட் மச்சான். அது ஓ இது வந்து பிள்ளையார் கோயில்.
அப்போ நம்ம நிற்கிற கோயில் ஆ
அதுக்கு அடுத்தது அங்கால அம்மன் கோயில் இருக்குது, மாரியம்மன் அம் மாரியம்மன் கோயில்.
அம்மன் கோயில். என்ன அம்மன் கோயில்? ஆ மாரியம்மன் கோயில் மச்சான்.
ம்
என்னன்னு சொன்னால் இவங்க கோயில் தலைவரம். என்னன்னு சொன்னால் வந்திருக்கிறோம் அம்மன் கோயில் கட்டுப்பாட்டாப்புல இருக்கு மச்சான். மூலஸ்தானம் ஒரு மண்டபம் கட்டு கட்டணமாக இருக்குண்ணே.
ஓ மச்சான். ஓ
என்னன்னு சொன்னால் அந்த ஊர் மக்கள் ஏழாம் மச்சான் முடிஞ்ச அளவுக்கு கட்டியிருக்காங்க கட்டியிருக்காங்க.
ஓ ஓ
இப்போ மச்சானை கூப்பிட்டுருக்காங்க அப்படி உதவி போ இந்த வீடியோ போடணும்.
ஆமாம், வீடியோ போடணுமான்னு.
இப்போ கிட்டத்தட்ட எப்போ இருந்து மச்சான் எடுத்திருப்பீங்களா ஆரம்பத்துலேருந்து?
இது வந்து மச்சான் இப்போ இந்த கோயில் கட்டி நாலரை வருஷம் ஆகுது மச்சான்.
ஆ அரை வருஷம் இருக்கு.
இன்னும் அரை வருஷம் இருக்குது. ஓ அஞ்சு வருஷத்துக்கு.
அஞ்சு வருஷத்துக்கு அஞ்சு வருஷத்துக்கு இப்போ முயற்சி எடுத்து இப்போ எனக்கு கோல் அடிச்சு இப்போ இப்போ அரை வருஷத்துக்கு மேலே.
ஓ இப்போ என்னண்டா மச்சான், நான் உங்களோட வீடியோவில் நான் பார்க்குறேன், பார்த்து நீங்கள் நிறைய சேவைகள் செஞ்சுருக்கிறீங்க.
ஆ ம்
அதனால தான் இப்போ உங்களை நான் இவ்விடத்துக்கு இங்கே கால் பண்ணி இன்றைக்கு உங்களுக்கு ஒரு முப்பத்தொம்பது கால் எடுத்திருக்கேன் மச்சான்.
இப்போ அன்றைக்கு மட்டும் நான் எனக்கு தெரிஞ்சு வைத்து நான் அன்றைக்கு இங்கே செங்கலடி பக்கம் வருவார்னு சொல்லி இவர்கிட்ட சொன்னேன்.
ஓ ஓ ஓ மச்சான்.
ஆனால் ஆரம்ப கோல் கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதத்துக்கு மேலே அடிச்சுப்பான் மச்சான்.
ஓ ஓ அடிச்சிருப்பேன் மச்சான், அடிச்சிருப்பேன் அடிச்சிருப்பேன்.
அந்த எப்போ நின்ற ஒரு கோயிலுக்கு எப்போ
நான் இந்த ஒரு மாரியம்மன் கோயிலை பார்த்து தான் உங்களுக்கு அடிச்சு நான் கோல்.
அப்போ அதுக்கிட்ட ஆறு மாதம் இல்லை மச்சான் கூட.
ஓ
இப்போ வந்து பாருங்க மச்சான், இதான் அம்மன்ட கோயில் மச்சான் அமைச்சிருக்காங்க. இவங்க அவங்களால கொஞ்சம் முடியலை மச்சான். என்னன்னு சொன்னால் இனி இந்த ஊரில் இருக்கிறாக்கள ஊர் உஞ்சால எங்கே மச்சான்? அங்கே ஒரு வீடு இருக்கு, அங்கால அப்படியே காடு இருக்கு.
இங்கே ஒரு வீடு இருக்குது மச்சான். இதுக்குள்ளே கொஸ்கோலன்னு சொல்லுவாங்க மச்சான் ஊர். அதுக்குள்ளே ஒரு குடியாட்டம் இருக்குது.
ம்
இங்கே வீடு இருக்குது, இங்கேயும் குடியாட்டம் கூட இருக்குது, இங்கேயும் இருக்குது குடியாட்டம் அம்பாவத்தையில்.
ஆ அது சரி.
ம் அம்பாவத்தை கொச்சி தோட்டம் ஏத்தம் வேளாம்பட்டாரம்ன்றது தான் ஒரு கிராமம், புல்லுமலை கிராமம்ன்றது.
ஆ இப்போ புல்லு மலைன்னு சொன்னால் எல்லாருக்கும் தெரியும் மச்சான்.
ம் எல்லாருக்கும் தெரியும் மச்சான்.
புல்லு எல்லாம் தெரியும். மற்ற மற்ற சின்ன சின்ன ஊர்கள் தெரியாது, ஏரியா கிராமங்கள் தெரியாது.
தெரியாது. ஓ இந்த அம்மன் தான் மச்சான் பச்சை தண்ணியில் விளக்கறிஞ்ச அம்மன்.
ஆ.
விளக்கறிஞ்ச அம்மன்.
விளக்கறிஞ்ச பச்சை தண்ணியில் இதில் தான் பச்சை வரலாறு.
இதில் வரலாறு என்ன மாதிரி மச்சான்?
இதில் வரலாறு வந்து பச்சை தண்ணியில் விளக்கறிஞ்ச தான் வரலாறு.
ஆ
ஒரு கட்டத்தில் பூசாரிக்கு தேங்காய் எண்ணெய் இல்லாத கட்டத்தில் அப்போ தண்ணியை ஊற்றிருக்காரு மச்சான். அது விளக்கு எரிஞ்சிருக்கு. அதுதான் அந்த அம்மாள்ற மகிமை.
ஆ அது சரி.
ம்
என்ன அப்போ எண்ணெய் இல்லாத நேரத்தில் அதை எத்தனை அம்மன் தெரியாது.
இல்லை இல்லை நேரத்தில் அது இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு அந்த டைமில் இருக்குது மச்சான்.
அப்படி இருக்கும்ண்ணே அந்நேரம் நடந்தது.
ஓ ஓ
அப்போ இதில் அம்மன்ட இடம் பின்னாலே இருக்கு.
பின்னால் இருக்குது மச்சான்.
அம்மன்ட இடம் பின்னால் இருக்கு மச்சான். அதையும் காட்டியிருக்கலாம் நம்ம.
ஓ அதையும் காட்டுவோம் மச்சான். மழை காலத்தில் மச்சான் இருக்கையில் அதுக்குள்ளே ஃபுல்லாக ஒழுகுது.
ஏ ஒழுகுது.
தாரங்கள் ஓட்டை அந்த இதுக்குள்ளே எல்லாம் ஃபுல்லாக ஓட்டை.
ஆ
திருவிழா செய்கிறது கூட கஷ்டம். மடப்பள்ளிக்குள்ளே சாமான் வச்சிருக்கீங்களா. இந்த அந்த கோயிலுக்குன்ற ஒரு மலசல கூடம் கூட இல்லை, ஒழுங்கான மலசல கூடம் கூட இல்லை மச்சான்.
அது சரி. அப்போ அந்த அம்மன்ட கோயில ஒருக்கா காட்டுவோமா? இஞ்சால வாங்க மச்சான் காட்டுவோம்.
ஓ மச்சான்.
என்னென்னு சொன்னால் இப்படி இப்போ இதில் இடம் அப்போ கோயில்ற காணி எத்தனை ஏக்கர் இருக்கு மச்சான்?
இங்கே வந்து மச்சான் இந்த எல்லா காணியும் சேர்த்து மச்சான் ஒரே ஏக்கர் காணி இருக்கு மச்சான்.
ஒரு ஏக்கர்.
ஓ
ஒரு ஏக்கர். இஞ்சால வந்து பாருங்க மச்சான். இப்போ இஞ்சால எல்லாம் என்ன மச்சான் நோமலா பிளேட் அடிச்சிருக்கு எல்லாம்.
ஓ மச்சான், அது கொஞ்சம் அடிக்கக்குள்ள மச்சான் மழை பிடிச்சிட்டு மச்சான்.
அது சின்ன ஒரு மெல்லிச்சா. ஆ
மழை பிடிக்க அந்த போட்ட அந்த இது கொஞ்சம் இதாகிட்டு மச்சான். அது இப்போ செஞ்சு எடுக்கலாமான்னு சொல்லியிருக்கார் ஆச்சாரி பொடியன்.
அது சரி. இது பெருசா கனமாக போடலையே மச்சான்.
ஓ மச்சான்.
அது
ஓ மச்சான், கொஞ்சம் இஞ்சால காய் கொஞ்சம் என்ன மச்சான் செய்கிற எல்லாம் சூழ்நிலையெல்லாம் இப்படி
இது இப்போ நான் ஆரம்பத்தில் போட்ட அப்படி அடித்த மாதிரி தான் வச்சிருக்கேன் இதை கட்டு அப்படி வட்டு.
அடித்த மாதிரி தான் இருக்கு மச்சான். ஓ
சரி மச்சான், நம்ம அந்த ஒரு கோயிலை பார்ப்போம்.
ஓ அந்த கோயிலை பார்ப்போம் மச்சான்.
அம்மன்ட கோயிலை பார்ப்போம். பார்த்து போட்டு இதில் விளக்கத்தை நம்ம காய்ச்சி கொள்ளலாம்.
ம்
என்ன மாடு மா பாய்ந்து ஓடுகிறாப்பா கடவுளே. ஓ ஓ ஓ சரி. இந்த இருக்கு மச்சான் அம்மன் அங்கால இருக்கி அம்மன் கோயில்.
ஓ மச்சான். ஓ அதான் அம்மன் கோயில்.
அம்மன் கோயிலுக்கு போவோம் பாஞ்சு போவோம்.
ம் ம் ம்
இது பிள்ளையார் மண்டபம் என்ன மச்சான்?
ஓ இது பிள்ளையார் கோயில் மச்சான். ஓ மச்சான் பிள்ளையார்.
இது பிள்ளையார் மண்டபம் மச்சான். ஆனால் இது பிரச்சனை இல்லைண்ணே, நல்ல வசதி அடிச்சிருக்கேன்.
இது பிரச்சனை, இது நல்ல அடிச்சிருக்கு மச்சான்.
இப்போ ம அம்மன்ட மண்டபம் தான் கொஞ்சம் இதாக செஞ்சிருக்கேன்ல.
அதுதான் அம்மான்றது, அதுதான் அம்மான்றது. ஓ ம்
ஓ வாங்க. இது இது வந்து மாரியம்மன் மச்சான். வந்து இது சாதாரணமாக எல்லாம் தகரம் தானே மச்சான்.
ஓ எல்லாம் தாரம் தான் மச்சான்.
ஃபுல்லாக தகரம் தான் அடிச்சு வச்சுக்காங்க.
தாரம் தான். அந்த பின்னுக்கு பிளேட் அடிச்சிருக்கு மச்சான். அதில் டெம்பர் முடிஞ்சு.
ஆ அது அது மட்டும்தான் சின்ன நிறையா வச்சிருக்கேன்.
ஓ சின்ன அறையாக வச்சிருக்கு மச்சான். அதுக்குள்ளேயும் தண்ணி வருது மச்சான். புல்லால தண்ணி ஒழுகுது இப்போ.
அதுக்குள்ள அழுகுது. அது சரி.
ம்
இந்த இருக்கேன் மச்சான் டொய்லெட்டு.
இது வந்து இந்த பிள்ளையார் கோயில் கோயிலுக்குரிய டொய்லெட் மச்சான்.
ஆ பிள்ளையாருக்குரிய.
ஓ முல்லா மூணு பட்டு கிடக்கு.
ஆ சரி மச்சான், என்ன செய்வோம்? என்னப்பா அதுக்கா அந்த அளவுக்கு முடியாதோ ஊர உங்களோட ஊரால?
என்ன மச்சான்? எங்களோட ஊரால் உண்மையான விளக்கத்தை சொல்ல போனோம் மச்சான், வேண்டிய அளவு ட்ரை பண்ணி பார்த்துட்டோம்.
ம்
ஏழாவது கட்டத்துக்கு தான் நான் உங்களோட வீடியோ பார்த்து பார்த்து உங்களுக்கு எனி டைம் நான் கோல் அடிக்கிறேன் மச்சான்.
ம்
அடிக்கிற நீங்கள்லாம் பிஸியாக இருப்பீங்க, அதாக இருப்பீங்க. நம்ம அவங்களோட செங்கலடி வீடியோ பார்த்து நீங்கள் எனக்கு எடுத்துருந்தீங்கன்னா அண்டே தர மச்சான், நான் சின்ன வேலையாக இருந்து தான் உங்களுக்கு எடுத்து அதுக்கப்புறம் நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஒன்பது மணிக்கு வருவோம் மச்சான்னு சொன்னீங்க. நான் இன்றைக்கி வந்திருக்கேன் மச்சான், மிக சந்தோஷமாக இருக்குது நீங்கள் வந்தது எனக்கு.
நானும் இப்படி தானே மச்சான் வீடியோ தான் போடுறேன்.
ஓ ஓ மச்சான்.
நான் கேட்டு எடுக்கிறல்ல.
ஓ
ஏன்னா நான் மாரியம்மன்றதுக்கு நிறைய பக்தி ஆட்கள் இருக்காங்க, நேர்த்தி கடன் வச்சவங்களும் இருக்காங்க.
ஓ ஓ
இப்போ இலங்கையில் எங்கேயாவது மாரியம்மன் கோயில் வச்சாலும் ஒரு ஒரு மாரியம்மன் தானே மச்சான்.
ம் மாரியம்மன் தான். அது அது சரி அது சரி.
ஆ இப்போ புல்லுமலையில் இருக்கிற மாரியம்மனும் எங்கட ஊரில் இருக்கிற மாரியம்மனும் வேறு வேறு இல்லை மச்சான்.
வேறு வேறு எல்லாம் உருண்டு தான்.
எல்லாம் உண்டு. அப்படி உறவுகள் இருக்காங்க.
ஓ மச்சான்.
அவங்க வந்து இப்போ இடத்த பார்த்தாங்கன்னு இப்போ அந்த இருக்கிற கட்டுப்பட்ட இடம் இருக்குதானே. இப்போ மூலஸ்தானம் கட்டி பூசாமல் அரையும் குறையுமா வச்சிருக்கீங்க.
ஓ ஓ ஓ ஓ மச்சான். அரையும் குறையுமா வச்சிருக்கோம்.
அதுக்கு அங்கால மண்டபம் அடிக்கணும்.
மண்டபம் அடிக்கணும், பெரிய மண்டபமாக வரும்.
கிட்டத்தட்ட அது ஒரு பெரிய மண்டபமாக வரும். அதுக்கு மச்சான் இப்போ இது கிட்டத்தட்ட நூற்றுக்கு ஒரு இருபத்தஞ்சி வீதம் தான் முடிஞ்சிருக்கு. இன்னும் எழுபத்தஞ்சி வீதம் இருக்கு வேலை வேலை இருக்கு மச்சான்.
முடிஞ்சிருக்கு மச்சான். எழுபத்தஞ்சி வீதம் வேலை இருக்குது மச்சான். ஓ
இப்போ உங்களோட ஊரால் முடிஞ்ச அளவுக்கு இவ்வளோ மட்டும் தான் கட்டிக்கல், வேறு வெளி ஊரால் எடுத்து கட்டல.
எவ்வளோ மட்டும் தான் கட்டியிருக்கோம். வெளியூரால் அப்படி ஒன்றும் இல்லை மச்சான்.
இப்போ அஞ்சு வருஷமாக இருக்கணும். அது அஞ்சு வருஷமாக இருக்கேன்னு சொன்னால் வெயில் அடிக்கும்பா.
ஓ
வெயில் என்ன செய்கிற மச்சான்? உங்களால் முடிஞ்ச எதுவும் சொல்லலாம் நீங்கள் மச்சான் மக்கள்கிட்ட.
ஓ மச்சான். இப்போ என்னடா மச்சான், இங்கே வந்து இப்போ கூடுதலாக பார்க்க போனால் மச்சான் வெளிநாட்டில் ஒருத்தரும் இல்லை மச்சான். இங்கே கொல்லுமலையில் இல்லை, ஒன்று ரெண்டு பொடியன்கள் சவுதி கட்டாரில் தான் இருக்காங்க மச்சான்.
இந்த புல்லுமலை இல்லையா? அப்படியா?
ஆ அந்த Switzerland, Canada, London, Australia, New Zealand அப்படி இல்லை மச்சான்.
அவனுக்கு கஷ்டத்தில் இருப்பானு. ஆ
அதெல்லாம் பார்க்க போனால் உங்களோட ஏரியா பக்கம் தான் அந்த ஆட்கள் எல்லாம் இருக்கிறாங்க.
ம்
அப்படி இல்லை மச்சான். அடுத்தது நம்ம வந்து அரசியல்வாதிகளுக்கு மச்சான் நாலஞ்சு கடிதங்களும் கொடுத்து பார்த்துருக்கோம்.
ம் அது சரி.
ஓ சாணக்கியனுக்கும் கொடுத்தோம், சிறுநாத்துக்கும் கொடுத்தோம், எல்லாருக்கும் கொடுத்தோம் மச்சான்.
ஆ
அவங்களும் வெவ்விதமான உதவியெல்லாம் அரசியல்வாதிகளோட உதவிகளும் இல்லை, இதில் ஒன்றும் வரல மச்சான்.
அது சரியா.
ஓ ஏழாவது கட்டத்துக்கு தான் மச்சான் நான் உங்களை இந்த இடத்துக்கு கூப்பிட்டேன். உங்களால் HELLO MACHANால இது ஏழு மன்ற வழியாக தான் உங்களை கூப்பிட்டுருக்கேன் மச்சான் இந்த இடத்துக்கு இன்றைக்கு.
நம்மளால் இப்படித்தானே மச்சான்.
ஓ மச்சான்.
நானும் ஒரு சாதாரண ஆள் தான்.
ஓ மச்சான். ஓ
இப்படி ஒரு வீடியோ போட்டு எல்லாரும் சொல்கிறாங்க என்னால் முடியும் என்னால் முடியும்ன்றல மச்சான். அது இப்போ மாரியம்மன் வர வைக்கணும்.
அம்மாள் வர வைக்கணும்.
நானாக தான் மினக்கட்டு வாரேன். நான் கோயில் விஷயம்ண்டா எனக்கு கொஞ்சம் பயம்.
ஓ மச்சான். ஓ
ஆனால் அந்த ஊரில் இருக்கிற அத்தனை கிராமத்தில் அந்த அரசியல்வாதின்னு சொன்னே இல்லை, அவங்களுக்கு நீங்கள் ஓட்டு போட்டதுக்கு நீங்கள் எதுவும் லெட்டர் அனுப்பியும் வரலையே.
ஓ மச்சான். ஒன்றும் இல்லை மச்சான், ஒன்றும் இல்லை. எல்லாருக்கும் வேலை செஞ்சிருக்காம எல்லாம் தமிழ் தேசிய கூட்டமைப்பு தான் இங்கே போட் போட்டாக்கள் எல்லாம் போட்ட மச்சான்.
ஆ
இன்னும் ஒரு உதவியிலும் இல்லை. சொல்கிறாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வரவு செலவுல ஒதுக்கட்டும் செய்கிறோம் செய்கிறோம்ன்றாங்க.
செய்கிறேன் செய்கிறேன் இதோட அஞ்சு லெட்டரை கொடுத்தீங்க.
அஞ்சு லெட்டர் கொடுத்துருக்கோம் மச்சான், எல்லாரையும் கொடுத்துருக்கோம்.
இப்போ அதை விட மச்சான் இந்த இப்படி தானே இது இது வந்து பிள்ளையார் கோவில் சரியா?
ஆ ஆ
இப்போ பிள்ளையார் கோவிலில் இப்போ நாங்கள் இது கிட ஆகமும் சாராத வழிபாடு, அதாவது பூசாரி மாதிரி பூசாரி இதை கும்பம் வச்சு தெய்வம் மாதிரி நாங்கள் பூஜை செய்கிறது.
ம்
இப்போ தீ மூட்டு நாங்கள் வருது.
ம்
இப்போ தீ மூட்டக்குள்ளே இப்போ இது பிள்ளையார் கோவில் நவக்கிரக கூடாரம் வச்சிருக்காங்க.
ம்
இதில் வந்து இப்போ தீ மூட்டுற பெலி கர்மங்கள், பெலி என்றா இப்போ தேங்காய் மற்ற மது பெலி அப்படிலாம் கொடுக்குறாங்க.
ம்
இது வந்து இந்த வளவுக்குள்ளே நாங்கள் செய்கிறது வந்து பிள்ளை பிள்ளைண்டா இப்போ இது வந்து ஆகமம் சாராத வழிபாடு, இது ஆகமம் ஆகம வழிபாடு.
ம் ஆ
அப்போ அது அதில் வந்து இந்த இதுக்குள்ளே நாங்கள் இந்த வளவுக்குள்ளே இந்த இது செய்கிறது வந்து தவறு மாதிரி இருக்கு. நாங்கள் அந்த டைமில் இதுக்குள்ளால ஒரு கைத்தொண்டை கட்டி போட்டு இதை நாங்கள் தனியாக எடுத்து வச்சு அப்படி செஞ்சு வரோம் நாங்கள்.
ஓ ஆமாம். ஆ
இப்போ அதுவே நாங்கள் இப்படி தனியொரு ஆலயம் இருக்குமாக இருந்தால் இவர் தீயெல்லாம் மூட்டுனாங்க இந்த அன்னைக்கு தீ மூட்டுற இடம் அந்த அன்னைக்கு.
ஓ தீ மூட்டு அங்கால வச்சிருக்கீங்க.
இப்போ அப்போ தீ மூட்டுறதால வந்து இது இதுக்குள்ளே செய்கிறது நாங்கள் தவறு தவறு.
ஆ தவறு தவறு மச்சான்.
அதுக்காகத்தான் நாங்கள் எல்லார்ட்டையும் கேட்குறது என்னென்னா அவடத்தை கொண்டு போனோம்னா அப்போ அது தனி ஒரு வளவுல இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
அப்படி செய்கிறது நாங்கள் அது சிறப்பாக இருக்கு.
அதான் நானும் கேப்பமெண்ட் எடுத்த மச்சான். என்னன்னு சொன்னா எங்கட ஊர்லயும் இப்படி இருக்கு. இஞ்சால பிள்ளையார் மண்டபம், அங்கால மாரியம்மன் மண்டபம், இப்போ இஞ்சால இடையில இடம் இல்லை.
இந்த ஒரு காலம் இப்படி. ஆனால் இப்படி வந்து இந்த மாரியம்மாளும் பிள்ளையாரும் அமைகிறது வந்து நூற்றுக்கு தொ தொண்ணூத்தொம்பது வீதம் அமையாது.
அமையாது அமையாது.
ஆனால் இந்த இடத்துல அமைஞ்சிருக்கு. இது ஆரம்பத்தில் வந்து மாரியம்மாள் தான் இருந்தான் இந்த வளவில். இப்போ அதுக்கு பிறகு பிள்ளை இடம் பெயர்ந்து இதில் நிறைய பிரச்சனை நடந்தது இந்த யுத்தத்தில்.
ஆ
இதில் இந்த ஐயர் அந்த இந்த பூஜைக்கு வந்தாக்கள்லாம் கொண்டு போய் அப்படியெல்லாம் இல்லாமல் ஆக்கியிருக்காங்க.
ஆ ஆ
அப்படியெல்லாம் நடந்து இப்போ இப்போ ஒரு இந்த நாங்கள் இடம்பெயர்ந்து திரும்ப வந்ததுக்கு பிறகு தான் இப்படியெல்லாம் அமைச்சு இந்த இந்த அளவுக்கு அமைச்சு இதை பூஜை செஞ்சு வரோம். ஆனால் அந்த இதில் இந்த இந்த அருகே இது வீரபத்திரன் பந்தல், அங்கே காளி இது பேச்சு துருவத பந்தல்லாம் செய்யிருந்தாங்க.
ஓ ஒரு ஒரு பந்தலா வச்சிருக்கீங்க, இந்த
ஓ இது
ஆமாம்.
பந்தல் வித்து போயிது.
இப்போ எங்களை பூஜை இந்த பூஜை முடிய அங்கே பிள்ளையார் பூஜை நடக்கிறது.
ம்
அதுக்காக நாங்கள் இந்த அதில் இந்த பந்தெல்லாம் கலட்டுறாங்க. கலட்டி விட்டால் இப்போ இது வந்து பிள்ளையார் அந்த புள்
ஆ ஆ இதுக்குரிய பிள்ளையார் இப்போ அதுக்காக தான் நீங்கள் அங்கே வாட்டுறீங்கல்ல. அது சரிதான் மச்சான்.
அதுக்காக அதுக்காக தான்
அது என்னன்னு சொன்னால் ரெண்டு மூண்டா வைக்கல. அது
ம்
கொண்டு ஒண்டா வைக்கல.
இப்படியே எங்கட கோட்டை காலத்துலேயும் இருக்கு.
அப்படி ஒரு
அதுவும் ஒரு பிரச்சனையெல்லாம் போகுது. ஏன்னு சொன்னால் அது தூக்கி ஒரு சின்ன ஒரு இடம். அது இப்போ சின்ன ஒரு இடத்தால அப்படி ஒரு நடுவர் அத்திவாரம் போட்டுக்காங்க.
இப்போ
வீதியே இல்லை, இடமே இல்லை மச்சான், ரெண்டு
அதுதான் பிரச்சனை மச்சான்.
இப்போ பிள்ளையார் இங்கே பிள்ளையாரில் வந்து எலி வாகனமெல்லாம் இருக்கு எங்கள்கிட்ட.
பார்க்கறதுக்கு இல்லை.
ஆனால் இப்போ இங்கே இந்த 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 இப்படியான வழிபாடு செய்கிறபடியாக அதை அதெல்லாம் தூக்கி நாங்கள் வளைக்கிறதில்ல.
ஆ
சும்மா சாமியை மட்டும் தூக்கிட்டு வசந்த மண்டபம் இதில் இப்படி கட்டுவோம். இந்த இதில் இந்த விளம்பரம் வரைக்கும் கட்டி போட்டு வசந்த மண்டபத்தில் பிள்ளையாரை வச்சு தான் நாங்கள் தூக்கிட்டு போகிறோம் நாங்கள்.
அது இல்லை. ம்
அது இல்லாமல் கொஞ்சம் பிள்ளை. அதுக்காக இப்போ இந்த வளவு இதில் வந்து பிள்ளையாரையும் நாங்கள் மாரியம்மா அங்கால கொண்டு வரது தான் உங்கள்கிட்ட தான் கேட்குறோம்.
சரி வச்சே சரி, அங்கே வச்சு தள்ளி
ம்
ம்
கொண்டு வச்சது இவங்க வேற அவங்க வேற
ம்
ஓ ஓ ம்
வேற வேற அமைச்சது நல்ல. ரெண்டு ஆரம்பத்தில் நீங்கள் எங்கே காட்டி இந்த ரெண்டா அதுக்குள்ளேயே போயிருங்க.
ஓ ஓ இது சும்மா தற்காலிகமாக கொண்டு வச்ச இடம் தான்.
இது சாதாரணமாக தானே வச்சிருக்கீங்க, தற்காலிகமாக வச்சிருக்கீங்க. பூஜை நாளந்தம் வருஷம் வருஷம் நடக்குது தானே.
வருஷம் வருஷம்
இப்போ அதை நம்ம ஒரு அளவுக்கு முடிச்சோம்னு சொன்னால் கும்பாபிஷேகம் அங்கே வச்சா அது ஒரு தனி வளவு, இது ஒரு தனி வளவு கோயிலாக இருக்கும்.
இது ஒரு தனி வளம்.
ம்
ஓ அது மாரிய மாரியம்மாளுக்குரியது அங்கால, பிள்ளையாருக்குரிய இஞ்சால.
ரெண்டும் வேற வேறையா இருக்கும். ஆ நல்ல விஷயமா தான்.
இல்லை பிள்ளை பிள்ளையாருக்கு வச்ச இங்கே நவக்கிரகமெல்லாம் இருக்கு. இந்த இதுக்குள்ளே கொஞ்சம் ஒரு பதினஞ்சு இருபது கிலோமீட்டருக்குள்ளே நவக்கிரகம் உள்ள ஆலயம் இல்லை எங்கள்கிட்ட.
ம்
இப்போ உருவாமத்துக்கு அங்கால தான் இருக்குது.
ம்
இப்போ இவிடத்தை இருந்துச்சுன்னா இப்போ நவக்கிரகத்துக்கு இது இதுகளுக்குள்ள அந்த கிர பிரச்சனை இருக்கிறாங்களே இங்கே வந்து செய்வாங்க செய்வாங்க.
செய்வாங்கண்ணே
நாங்கள் மாரியம்மாளுக்குரியதான் அங்கே செய்வோம்.
அங்கால செய்கிறேண்ணே. நல்ல விஷயமா சார். என்ன செய்யற ஆரம்பத்தில் மாரியம்மனை தான் இருந்தேன். அது
ஆ மச்சான்.
ஓ ம்
அதுக்கப்புறம் பிள்ளையார கொண்டு வச்சிருந்து
ஓ அதுக்கு பிறகு இந்த இடம் பெயர்ந்து போய் அந்த வந்ததுக்கு பிறகு தான் அடுத்த சின்ன தற்காலிகமாக இதை அமைச்சு நாங்கள் வச்சிருக்கோம்.
இப்போ மாரியம்மா கோயில் பாருங்க மச்சான், அவங்களோட வளவுல இருந்து இங்கே தள்ளி கொண்டு வச்சது,
எப்படி
இங்கே வச்சு கூட அங்கே வைக்கிறது
இல்லை அது பிள்ளைன்றதுக்கு இல்லைண்ணே,
அது அம்மாலாலே வாக்களிக்கப்பட்டது தானே மச்சான்.
உளன்றதுக்கு இல்லையே.
அவர் தான் அதில் வைக்க சொல்லி சொல்லி
என்னை ஒரு ஒரு தனியாக ஒரு இடத்துல கொண்டு வைன்றதுக்காக தான் ஒரு.
இல்லை ஆரம்பத்தில் புல்லு மலையில இது மாரியம்மன் இடம் தானே,
இன்னும் ஒரு
ஓ மாரியம்மன் இடம் தான்.
அதுக்கப்புறம் பிள்ளையார் வந்தது.
ஓ பிள்ளையார்.
அதை தான் நான் சொன்னேன். இப்போ மாரியம்மனை தூக்கி அங்கே கொண்டு வைக்கிற அவங்க கோயிப்பாங்க அண்ணன், அதை தான் நான் கேட்குறேன்.
ஓ
இப்போ நம்ம இந்த ஒரு குடும்பத்துக்குள்ள ஒரு பிரச்சனை வேற மாதிரி தானே, அதை தான் நான் சொல்கிறேன், வேற ஒன்றும் இல்லை.
ஆ இல்லை இல்லை இல்லை. ம் அடுத்தது மச்சான் இப்போ.
அதுக்கும் வந்து இங்கே இங்கே இதில் இங்கே சாமி ஆடி வாக்கு சொன்னது எப்படின்னா, நீங்கள் அந்த இடத்துல மாரியம்மாளை வைங்க அந்த வளவுலன்ட்டு. இப்போ அந்த டைமில் நாங்கள் அத்திவாரம் போடக்குள்ள இதெல்லாம் கேட்கல, நாங்கள் அதான் செஞ்சோம். அடுத்த நாங்கள் அந்த அமைப்பு அந்த அந்த வளவோட அமைப்பை பார்த்து அதில் செய்வோம் கொண்டு போட்டு போய் இங்கே ஒரு பிரச்சனை ஒன்று இருக்குன்னா குடிநீர் இல்லை, தண்ணி இல்லை, தண்ணி சரியான கஷ்டம்.
ம்
அப்படி இருக்கக்குள்ளேயும் அவடுத்த அம்மா சொன்னது அதில் நீ என்ன முன்னுக்கு கொண்டு என்னவை எல்லாம் என் அற்புதத்தால் எல்லாம் நடக்கும் வேண்டி. அது மாதிரி நாலு அடி தோண்டக்குள்ளே தண்ணி இருந்தது, நாலு அடியில் தண்ணி வந்தது.
ம் அது சரி.
அந்த அதில் ஒரு வட்டம் ஒன்று போய் வச்சிருக்கேன், நம்ம மூலஸ்தானத்துக்கு வச்சிருக்கோம், அது பண்ண பார்க்கலாம்.
ம்
இப்பயும் நாலு அடியில் தண்ணி இருக்குது. ஆனால் இங்கே நாற்பது அடி தோண்டிய கூட தண்ணி இல்லாத இடம் இருக்குது.
அது சரி.
நாப் ஓ நாற்பது அடி நாற்பது அடி கிணறுலாம் இருக்குது, கிணத்துல கூட தண்ணி இல்லை.
இங்கே
ஆனால் இங்கே நாலு அடியில் தண்ணி இருக்குது. எல்லாம் மர அருளால் அவடத்தை கொண்டு வச்சிருக்கோம். அதான் அந்த புனரமைப்பு இல்லாமல் இப்படி இருக்க பார்த்து ஏழுமான உறவுகள்
பார்த்து இப்போ இப்படித்தானே மச்சான், என்ன முடியாததெல்லாம் வந்திருக்கோம்னே.
ம்
இப்போ உங்களோட ஊரால் முடிக்கல, அது கஷ்டம்னு முடிக்கலாம்.
முடிக்கிற கஷ்டமாக இருக்கும்.
அது சும்மா இல்லை மச்சான், ஒரு கோயில் வேலை செய்கிறோன்னு சொன்னால் கிட்டத்தட்ட முடிகிறண்டா அவ்வளோ காசு வேணும்.
ம்
ம்
அதான் ஒரு பிரச்சனை. என்ன செய்வோம் மச்சான்?
என்ன மச்சான் நீங்கள் முடிவு ஜோதிச்சா மச்சான் எல்லாம் நல்லா நடக்கும் மச்சான். அம்மாள் உங்களை வர வச்சிருக்கா உண்டைக்கு இந்த இடத்துல.
மாரியம்மன்னா எல்லாருக்கும் இதான் தான் மச்சான்.
ஓ மச்சான். ஓ
என்னன்னு சொன்னால் வருஷம் வருஷம் பாற சடங்குக்கு ஒரு ஒரு அமைப்பு தான்.
ஓ ஓ
நானும் வரணும் வரணும்
ஆனால் இங்கே தமிழ் சிங்கள முஸ்லீம் மட்டும் இல்லை, எல்லா மதமும் இங்கே வந்து வழிபட்டு போகிற இடம் இது. இங்கே த தமிழாக்கள் வரவங்க, சிங்களாக்கள், முஸ்லீமாக்கள் எல்லாரும் வரவங்க இந்த இடத்துக்கு. வந்து ஆண்டு பூஜை ஆண்டு பூஜைன்னு நாங்கள் இதெல்லாம் எல்லாம் செஞ்சோம்னா இப்போ இங்கே இப்போ ஊரில் இருக்கிற இப்போ நம்மளாக்கள் எல்லாரும் வந்தாலும் எப்படியும் ஒரு ஐம்பது அறுபது அறுபது பேர் ஆக்கள் வருவாங்க. சிங்களாக்கள்லாம் இங்கே சிங்களாக்கள் வருவாங்க.
வருவாங்க. நான் சிங்களாக்கள்
இந்த இது ப இங்கே பக்கத்தில் சிங்கள கிராமம்.
அங்கால பின்னால் சிங்களாக்கள்.
ஓ அவங்களுக்கும் சரி இல்லைன்ற ஒரு பக்தி ஒன்று இருக்கு இந்த கோயிலில்.
ஆ
எல்லாரும் வர, ஆனால் எல்லாரும் வந்தும் அலைய முடியாத அளவுக்கு.
என்ன இவன்
என்ன மச்சான் நீங்கள் சொன்னால் சரிதான் மச்சான்.
நம்ம சொன்னா சரியானா நம்ம உறவுகள் தான் மச்சான் பார்க்கணும்.
ஆமாம் மச்சான், நீங்களும் இப்போ களை கடந்திருக்கிற உறவுகள்கிட்ட கொஞ்சம் இது செஞ்சு இந்த அம்மாவை சிம்மாசனத்தை.
இப்போ என்னண்டா மச்சான், இப்போ நீங்கள் இது இப்போ யாரும் உதவிகள் செய்தாலும் செய்வாங்க, தனிப்பட்ட மாதிரி செய்கிறதுக்கு குடும்பம் பெறும்.
ஆ ஆமாம்.
யாரும் தனிப்பட்ட மாதிரி செய்வாங்க தானே.
ஓ
இப்போ ஒரு மண்டபம் வைக்கிறதுக்கு தூண் கட்டுறதுக்கு அப்படி வந்தாலும் அவங்களுக்கு ஒரு ஒரு இதாக கொடுங்க.
ஓ ஓ ஆமாம் கொடுப்போம்.
ஓ அது போல் இந்த பரி
கொடுத்து நீங்கள் பொறுப்படுத்தலைன்னு சொன்னால் இப்போ நிறைய பேருக்கு நம்பிக்கை இல்லை மச்சான்.
ஆமாம். ஓ
என்னென்னு சொன்னால் நிர்வாகம் காசை கொடுத்தோம்னு சொன்னால் அவங்க சரியான முறையில் செய்கிறாங்களா இல்லையாண்டு அது உங்களுக்கு கஷ்டம்.
கஷ்டம்
அப்படி தான் ரெண்டு அங்கே மவளூர் நாகம்புரம் கோயிலில் வந்து ஒரு ஒரு குடும்பமாக அந்தந்த வேலையை அவங்களே செஞ்சு கொள்கிறாங்க.
செய்கிறாங்க, அது நல்ல மச்சான். அது
இது உங்கள்கிட்ட காசை தந்து அவங்களும் யோசிப்பாங்க, அப்புறம் இவ்வளோ காசு காணுமோ, சாதாரணமாக ஒரு ரெண்டு லட்சம் இந்த கட்டுறதுக்கு காணுமோன்னு சொன்னோடனே அந்த காசை கொண்டு வந்துடுவாங்க. நீங்கள் என்ன வேல் குறையில விட்டுருவீர்.
ம் குறையில விட்ருவோம்.
விட்டோடனே அவங்களுக்கு ஒரு வேதனையாக இருக்குது. அவங்க என்ன வாங்க ஒரு அஞ்சு பத்து பேர்கிட்ட சொல்லுவாங்க, இந்த கோயிலுக்கு கொடுக்காங்க, அவங்க கொடுத்த காசுக்கு முடிக்கல.
வேதனையாக சொல்லுவாங்க, முடிக்கலை.
அதே நேரத்தில் நீங்கள் வார உறவுகள்கிட்ட யாராவது முன் வந்தால் இது இது ஒரு துண்டை முடிங்க, அது ஒரு துண்டை முடிங்கன்ட்டு நீங்கள் வந்து செஞ்சிடணும். மேசனை ஏற்பாடு பண்ணி கொடுங்க.
ஆ மச்சான்.
மற்ற வேலையெல்லாம் அவங்களுக்கு அடுபுடி வேலையெல்லாம் நீங்கள் செய்தீரணும் கொஞ்சம் சொன்னால் தான் அது சேஃப்டியாக இருக்கும்.
சரி. ஆ மச்சான்.
அப்படி தான் செய்து வராங்க.
ஓ
இப்போ நிறைய நம்ம ஓப்பனாக தான் சொல்லணும்.
ஆ மச்சான்.
இந்த பரிபாலன பந்தல் இருக்கு.
இப்போ என்னண்டா
இப்போ பரிபாலன பந்தல் ஒன்பது கிட்ட இருக்குது. அந்த பந்தலை இப்போ ஊராக்கள் முன் வந்தால் அந்த அந்த பந்தல்களையும் செஞ்சு தரலாம்.
அப்படி
ஒரு பந்த இப்போ இவங்களுக்கு ஒரு பந்தல்ண்டா அவங்க அவங்க விருப்பமான அவங்கள குலதெய்வம் இருக்குது. இந்த வீரபத்திரர் இருக்கு, காளியம்மாள் இருக்கு, ஆஞ்சநேயர் இருக்கு, பேச்சியம்மாள், நாகண்ணி, துரோபதி அம்மாள், வீரபத்திரன், ஓ வை வைரவர் பந்தல் இருக்கு, காத்தாள் பந்தல் இருக்கு.
ம் உலகம் ஒரு ஒரு பந்தல் வைக்கணும். அப்போ அதுக்கு அங்கே தானே மச்சான் கட்டணும்.
ஓ அங்கே கட்டணும்.
ஓ அங்கே அங்கே தான் கட்டணும் மச்சான்.
அது அப்படி உறவுகள் யாரும் முன் வந்தாங்கன்னா அவங்களே அதை முன் வந்து அந்த ஒவ்வொரு பந்தலாம் நீங்கள் செஞ்சு தரலாம்.
ஆ முன் வந்தான். ஓ அப்படிதான் ஒரு ஒரு பந்தலுக்கும் ஒரு ஒரு குடும்பம் வந்து பொறுப்படுத்தா மச்சான் நமக்கு
ம் ஒரு
பொறுப்படுத்த
அது ஈஸியாக இருக்கும். ஏன்னா செய்வாங்க மச்சான். இப்போ புல்லுமலையிலையும் இருக்காங்க, இந்த எல்லாரும் வசதி என்ன குறைஞ்சாக்களும் இல்லை இருக்கிறாங்க சரியா. அவங்களும் செய்வாங்க. அவங்கள்ட்ட நம்ம அந்த வெளிப்படுத்தணும் வெளிப்படுத்தணும். நம்ம போயிட்டு காசை காசை வாங்கின மாட்டோம் மச்சான், நம்பிக்கை இல்லை.
ம்
நம்பிக்கை இல்லை, நம்ம முடிக்க மாட்டோம், நம்மளால் ஏலாம்.
ஆ மச்சான். ம்
நம்ம தொடக்கிருக்கிற வேலை இது வந்து கோயில்ற வருமானம், மாரியம்மனுக்கு வந்த வருமானத்தை தான் கட்டிருக்கோம்.
வருமானம் ஓ கட்டியிருக்கேன்.
ஆ மச்சான்.
இப்போ அதை நீங்கள் வார தேடி வார வார வருமானங்களை அதில் போட்டு போட்டு நீங்கள் அதை பூச்சி வேலையில பார்த்து முடிச்சு வரலாம்.
ஓ
பெரிய வேலையில் அப்படி வந்து சொன்ன தான் அவங்கள்ட்ட கொடுத்துருங்க. இருக்காங்க அந்த மாரியம்மனுக்காக பக்தி உள்ளாக்கள் இருக்காங்க. அவங்க நேர்த்தி கடன் வச்சுப்பாங்க, அவங்க தீபாவளி இருப்பாங்க நிறைய பேர் சரியா.
ஆ மச்சான்.
அந்த இதுக்கும் நிறைய உறவுகள் இருக்கும் மச்சான்.
ஆ மச்சான்.
இருக்கி பாப்போம் முடிஞ்ச அளவுக்கு என்ன தெரியல மச்சான். அவ்வளோ ஒரு மினக்கட்டு வந்தது மாரியம்மன் அருளால் மந்திரிக்கன்.
ஆ மச்சான். ஓ
நான் வரணும் வரணும் தான் அன்றைக்கு வச்சு சொன்னேன் நான். அது கொஞ்சம் தடையாயிடுது.
ஆ மச்சான்.
இன்றைக்கு எப்படியோ வந்துட்டேன்.
தடையாயிடுச்சு. ஆ மச்சான்.
வந்து இந்த வீடியோ பார்க்குற உறவுகள், வெளிநாட்டு உறவுகளும் இந்த புல்லு மலைன்னு சொன்னா மச்சான் சரியா போர்டர் தான்.
ஓ
அந்த வடுவாங்கரையில் வந்து இப்போ போர்டர் புல்லுமலை புல்லுமலைண்டா அங்கால இருக்கிற ஆக்களுக்கு எல்லாருக்கும் தெரியும்.
கிழக்கு கிழக்கு மாகாண கிழக்கு மாகாணத்துல இல்லை.
ஆனால் வந்திருக்க மாட்டாங்க.
வந்திருக்க மச்சான்.
பார்க்குற நேரம் ஃபுல்லாக காடாக தான் இருக்கு மச்சான்.
காடாக தான் கிடக்கு யானை வார மச்சான்.
அஞ்சால ஜானை இல்லையே, யானையே அதானே வேலி வேலியாக கிடக்கு.
ஓ ஃபுல்லாக யானை வேலி போட்டிருக்கு மச்சான், எல்லா இடமும் போட்டிருக்கு.
அது அது சரி, மாலை போடுறது கடையில் நம்ம போயிடணும் என்ன.
ஆமாம் போயிடணும் மச்சான், இல்லைன்னா உங்களுக்கு யானை அடிக்கும் மச்சான்.
அப்படி மாரியம்மன் இதுக்காக வந்திருக்கேன் மச்சான். அப்படி நடக்காது.
அப்படி ஒன்று நடக்காத மச்சான். அவள் வந்து சரியான ஒரு அருள் அருளோட இருக்கா அவ.
பாப்போம் மச்சான். இப்படிதான் எல்லாம் கோயில் விஷயம் பண்ணா மச்சான். நான் ஆரம்பத்தில் வீடியோ போடுறதில்ல. இப்படி இந்த ஒரு கோயிலை போட்டதுக்கு பிறகு இப்படி ஒரு அமைப்பு கிடைக்குது மச்சான்.
ஓ மச்சான்
அதுக்கு பிறகு எனக்கு ஒரு நம்பிக்கை.
கிடைக்குது மச்சான். நம்பிக்கை நம்பிக்கை.
எல்லாரும் சொல்லுவாங்க இப்போ கோயிலுக்கு போட்டால் என்ன அம்பரப்ப பண்ணுவாங்க, அது அவங்களுக்கு தெரியாம மச்சான்.
ம்
அதுக்கு பிறகு எனக்கு
நான் இப்போ உங்களை நிந்த ஒரு மாரியம்மன் கோயிலில் வீடியோ ஒன்று போட்டேன் நீங்கள் மச்சான்.
ம்
பார்த்து டிரெக்டாக கொண்டு ஒரு பத்து லட்சம் ரூபா காசு கொடுத்தீங்க அந்த நிர்வாகத்திட்டு.
அதுக்கு அவங்க மூலமாக நிறைய காசுகள் போகுது மச்சான்.
நிறைய காசு போகுது. ஆமாம் நம்பிக்கை.
அவங்கள அவ்வளோ நம்பிக்கை இருக்கு, செய்து வராங்க.
ஓ ஆமாம்
அவங்க ஒரு ஒரு பொறுப்பு எடுத்து வராங்க. இந்த இப்போ சொன்னியல்னா அன்றைக்கி ஒரு பந்தல், பதினோருக்கு ஒரு பந்தல், அதே மாதிரி அங்கேயும் ஒரு ஒரு குடும்பமாக செஞ்சு வராங்க.
ஓ ஓ மச்சான். ஓ செஞ்சு வராங்க,
அதே மாதிரி இங்கேயும் இல்லாட்டி வெளியூராக்களும் செய்யட்டும் செய்யட்டும்.
செய்யட்டும். ஓ மச்சான் நல்ல விஷயம் அது,
அவங்க அந்த அவங்க அவங்களால வந்து செய்யலாட்டி மச்சான் அதை நீங்கள் செய்து காட்டணும்.
செய்து காட்டணும் மச்சான்.
செய்து காட்டினா தான் மச்சான் அவங்க இன்னும் ரெண்டு பேர்ட்ட ஷேர் பண்ணுவாங்க.
ஷேர் பண்ணுவாங்க.
இன்ன இடத்த செய்யுங்க, இன்ன இடத்த செஞ்சால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி அதான் கொஞ்சம் திருப்தியாக்கணும்.
ஓ
நம்ம நம்ம அதை கொஞ்சம் கிடச்சித்தன்னு சொன்னால் அது என்னன்றது மாதிரி போகக்கூடாது மச்சான்.
அது சரி மச்சான். இல்லை மச்சான் அப்படி ஒன்றும் இல்லை மச்சான்.
கோயிலில் ஆ
நாங்கள் புல் மூச்சா அவங்களுக்கு நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது வீதம் வந்து புல் மூச்சா ரெண்டு நாங்கள் உதவிகள் செய்வோம். அவங்களுக்கு தண்ணி வசதிகள்லேருந்து எல்லாம் சகல வேண்டிய வசதிகள் நாங்கள் செஞ்சு கொடுப்போம் மச்சான்.
செய்யணும்.
முன்பார உறவுகளுக்கு எந்த விதமான ஒரு இடையூறும் இல்லாமல் நாங்கள் செய்வோம். நம்ம தவணையில் ஏறுற இதில் அந்த
இதில்
தவணை தவணை பா இது பாருங்க, தவணையில ஏறுறதுக்கு
தவ தவணையில் ஏறுற பூ தவணையில் பூசை
அது என்ன சாமியார் சாமான் வைக்கிற
இதான் மச்சான் மடப்பள்ளி. இந்த ஒழுவுது ஒழுவு மச்சான்.
ஆ மட
திறப்பு கொண்டு வரல மச்சான். திறப்பு கொஞ்சம் வீட்டை வச்சுட்டு வந்தேன் மச்சான்.
அது சரி.
ஃபுல்லாக அந்த சீட்டுகளையும் தூக்கி அதிலையும் தூக்கி இப்போ எங்கங்கட மூளைகளுக்கு உரிய மாதிரி வச்சிருக்கோம் மச்சான். இப்போ ஒழுங்காக தண்ணி வெள்ளம் வர மாட்டான் மச்சான், அடியால் தண்ணி போகுது.
அடியால் தண்ணி ஒன்று
ஓ அப்படியான சூழ்நிலை இருக்குது மச்சான்.
இது இப்போ நிறைய இதுகள் இருக்கு மச்சான்.
ம்
என்ன செய்கிற மற்ற இந்த நம்மளோட பிள்ளையாடுற மண்டபம் பெரிய மண்டபம் மச்சான்.
ஓ மச்சான் பிள்ளையார் மட்டும் பெரிய மண்டம்.
பெருசாக ஏதாவது செஞ்சிருக்கல அந்நேரம்.
ஓ செஞ்சு கும்பாசம் பண்ணி மச்சான்.
ஆனால் கும்பாபிஷேகம் பண்ணியாச்சு மச்சான்.
இப்போ வார வருஷத்தோட முடியுது போல மச்சான்.
வர வருஷமா
ஓ
சந்திரமோகன்
சந்திர ஓ
அதான் பெயிண்ட் பண்ணி கனாலமாக இருக்கு மச்சான்.
பன்னெண்டு வருஷமா ஆகுது. இப்போ பத்து வருஷத்துக்கு பத்து பதினொரு வருஷம் ஆகுது.
பன்னெண்டு வருஷம் ஆகுது மச்சான்.
அடுத்த வருஷம் கும்பாபிஷேகமா அதுக்கேற்ற மாதிரி பெயிண்ட்டுகளுக்கு ஏற்ற மாதிரி இருக்கா
ஓ ஓ ஆட்கள் இல்லை மச்சான். எல்லாரும் இப்படித்தான். இப்போ மச்சானை தான் திரும்பியும் கூப்பிடணும்.
என்ன செய்கிற மச்சான்? நிறைய உறவுகள் இருக்காங்க தான்.
ம் ஓ மச்சான்
உங்களால் முடிஞ்ச உதவிகளை நீங்களும் செஞ்சேருன்னு சொன்னால் கொஞ்சம் நல்ல மச்சான். எல்லா இடத்தையும் ஒரே ஒரு கோயில் தான், ஒரே ஒரு பிள்ளையார் தான், ஒரே ஒரே மாரியம்மன் தான். வேறு வேறு ஊரில் அமைச்சிருக்காங்க. இங்கே வந்து ஒரு என்ன சொன்னது இதில் வரல ஆ அப்படி எரிஞ்சது என்ன மச்சான்.
பச்சை தண்ணியில் விளக்கறிஞ்ச ஆமாம். ம்
அப்போ நிறைய பேருக்கு தெரியாது என்ன மச்சான்.
தெரியாதே மச்சான். நம்மளும் கொஞ்சம் வெளிப்படுத்தினா தான், வெளியில் விட்டால் தான் தெரியும் இது.
ஆ தெரியும். அப்போ இப்போ நடக்குது அந்த இது
இப்போ மச்சான் இப்போ சில சில டைம் இல்லை, இப்போ ஒன்றும் செய்யலை மச்சான்.
செய்யலை.
ஆரம்ப வரலாறு இது இது அதுதான்.
ஆ வரலாறு பச்சை தண்ணியில் பச்சை தண்ணியில் விளக்கறிஞ்ச மாரியம்மன் கோயில் மச்சான் புல்லுமலையில் இருக்கு சரியா.
ஆ பச்சை தண்ணியில் விளக்கறிஞ்ச அம்மன் தான். ம்
அது ஒரு வரலாறு மச்சான். என்னென்னு சொன்னால் ஆதியில இருந்த வரலாறு அது மறக்கவே முடியாது, மறக்கவே முடியாது.
ஓ மச்சான். ஓ
அந்த ஆதியில இருந்த மாரியம்மன் தானே எப்பயும் இருக்கு.
இதே மாதிரியே தான் இப்போ இருக்கோம் மச்சான்.
அதே சந்தர்ப்பத்தில் மச்சான் நம்ம அந்த ஒரு வேலை இது முடிஞ்சுதான்னு சொன்னா மச்சான் அந்த கட்டத்தில் ஆதியில இருந்த மாரியம்மனை தள்ளி விட்டுது வேற மாரியம்மனை தூக்கி வைக்கக்கூடாது மச்சான்.
ஓ மச்சான். இல்லை மச்சான், அப்படி இல்லை மச்சான், அப்படி இல்லை. இவையே தான் அங்கே கொண்டு வைப்போம் மச்சான், அதில் வைப்போம். ஓ அப்படி தான் செய்கிறோம் மச்சான்.
அப்படித்தான் செய்யணும் மச்சான். ஏன்னா அப்படி பிரச்சனையில கொண்டு வராங்க.
இல்லை மச்சான், அப்படி இல்லை, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை.
அதில் இப்போ
ஏன்னா அவங்களோட வரலாறு இருக்கி இருக்கக்குள்ள நம்ம அப்படியெல்லாம் செய்யலாம்.
ஓ மச்சான். இல்லை.
மாரியம்மன் மச்சான் நம்ம ஊருக்கு சேதமாயிரும்.
ஓ ஓ மச்சான்.
அது ஒரு நமக்கு விளங்காது, என்னென்ன நடக்குதுன்ட்டு நமக்கு அது ஊராக்களுக்கு விளங்காது.
ஓ
நம்ம செய்கிற வேலை புல.
ஓ ஓ மச்சான். அது சரி.
அதே மாதிரி இப்போ இந்த அளவு கோவில் கட்டினாலும் தான் நாங்கள் வந்து அந்த அந்த அது எங்கள் சடங்கு வழிபாடு ஆண்டுக்கு ஒரு முறை கதவு திறந்து தான் இந்த வழிபாடு செய்யிருந்தாங்க.
ம்
அந்த வழிபாடு எந்த காலமும் இந்த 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 ஆலயத்தில் விட்டு மாறாது.
மாறாதுண்ணா.
அது அங்கே சடங்கு வழிபாடு தான். சடங்கு வழிபாடு வந்து சில இடங்கள்ல மரபுப்பட்டு போகுது. அதாவது இப்போ
இப்போ கிராமிய வழிபாடு இருக்கே மச்சான்.
ஆமாம்
கிராமிய
சில சில இடத்துல கிராமிய வழிபாடு இல்லை மச்சான்.
ஆமாம்
இப்போ இந்த பதில் ரோட்டில் வந்து இதுதான் கிராமிய வழிபாடுன்னு இருக்கு.
இல்லை அழிஞ்சு போகுது. இப்போ கிராமிய வழிபாடாக இருக்குது.
அது சரி.
ஓ
இப்போ உருகாமத்து மாரியம்மன் கோயிலில் வந்து இப்போ மூலஸ்தானத்தில் சிலையெல்லாம் வச்சு அதில் ஐயர் வந்து தின பூஜை செஞ்சு வராங்க. அப்படியெல்லாம் இல்லை. இது இந்த ஆலயம் எப்படித்தான் முடிஞ்சாலும் இது வந்து ஆண்டுக்கு ஒரு முறை கதவை திறந்து சடங்கு வழிபாடு செய்யுது.
சடங்கோழியோட
சடங்கு சடங்கு எங்கட சடங்கு இப்போ பழைய காலத்து அந்த மரபு வந்து அழியக்கூடாதுன்றதுக்காக சடங்கு வழிபாடு கும்பம் வச்சு தெய்வம் மாட்டி சாமி அந்த வழிபாடு தான் நாங்கள் இது செய்யணுன்ற ஒரு ஆசை எங்களுக்கு.
ம்
கடவுள் எந்த ஒரு இதுவும் இல்லாமல் முடிஞ்சிருமெண்டா அதே தான் வழிபாடு தான் நடந்தோம்.
அதே வழிபாடு தான் மச்சான் நடத்தணும், பிரச்சனை இல்லை.
அதே வழிபாடு தான் நடக்கும். ம்
அது நான் இன்னொன்று கேட்கணும் இருந்த மச்சான், இந்த புல்லுமலை கிராமத்தில் இருக்கிற நிறைய கொஞ்சம் கொஞ்சம் கிராமம் இருக்கல்ல, இப்போ இதுக்குரிய கோயில் தான் இடம் இருக்கு, புல்லுமலைக்கு உரிய இதானே.
ஓ மச்சான். ஓ மச்சான். ஓ ஓ ஓ ஓ ஓ மச்சான்.
அப்போ அந்த வெள்ளாமை எல்லாம் செய்கிறாங்களா நீங்கள்?
ஓ மச்சான். ஓ
அப்போ அந்த ஒரு ஒரு போகிறதுக்கு அவங்க ஒரு ஒரு நெல் மூடை தர மாட்டாங்களா இந்த கோயிலுக்கு?
இங்கே வந்து மச்சான் புல்லுமலையில் எடுத்தா மச்சான் எல்லாருக்கும் பத்து ஏக்கர் இருபது ஏக்கர் வயல் இல்லை மச்சான்.
அப்படி இல்லையா?
இங்கே வந்து
இல்லை, ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் செய்கிறாங்களோ ஒரு மூடை கொடுக்குற மாதிரி அந்த மூடையை கொண்டு தராமல் அந்த மூடை கேட்ட காசை கொண்டு தந்தால் நல்ல தானே மச்சான்.
அப்படி நிறைய வயல்
அப்படியே
அப்படியும் செய்கிற மச்சான். வேற வேற இடத்துக்கெல்லாம் அப்படி செய்கிறாங்க தெரியுமே.
அப்படி அப்படி செய்கிறாங்க அங்கே.
நீங்கள் பத்து மூடை தரணும், பத்து ஏக்கர் இருந்தால் தான் ரெண்டு மூடை தரணும் இல்லை மச்சான்.
ரெண்டு மூணு.
அரை ஏக்கர் இருந்தாலும் அவங்களால முடிஞ்சால் நீங்கள் கேட்கணும் மச்சான்.
ஆ மச்சான். கேட்கணும்.
மாரியம்மனுக்காக கேட்கணும், உங்களோட வீட்டுக்கு கேட்கலையே.
இல்லை என்ன மச்சான் இங்கே இன்னொன்று இன்னொன்று தான் இப்போ இந்த ஆலயம் இப்போ இந்த இது கட்டுறதுக்கு நாங்கள் இப்படி சாதாரணமாக அப்படி முந்நூறு பாக்கெட் சீமெந்து கிட்ட போயிருக்குது.
அது சரி. ஓ மச்சான்.
இப்போ வயல்காராக்கள், இப்போ இந்த ஊரில் இருக்க காசிக்காராக்கள் எல்லாம் இப்போ நாங்கள் அந்த வேலை செய்கிற டைமில் இப்போ சீமெந்து பாக்கெட் ஒரு அஞ்சு பாக்கெட் சீமெந்து நான் தாரேன், பத்து பாக்கெட் தாரேன் அப்படின்ட்டு நிறைய உதவி செஞ்சுருக்காங்க.
ஓ அப்படியும் வரும்.
உதவி செஞ்சுருக்காங்க. இப்போ எந்த நாளும் ஒவ்வொரு ஆக்களை வந்து நம்ம கரைச்ச கொடுக்கக்கூடாதுன்னு அதுக்காக வந்து இப்போ அவங்க சார உதவியை வாங்கிறது தான் இந்த இந்த அளவுக்கு நாங்கள் செஞ்சிருக்கிறோம்.
ம்
அப்போ தனிப்பட்ட ரீதியாக போய் எங்கள் மா ஒவ்வொரு வருஷமும் நீங்கள் தரணும்னு நாங்கள் ஒரு ஒருத்தர்ட்டையும் கேட்கல.
இல்லை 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 தர மட்டும் இல்லை மச்சான், நம்ம கேட்கணும், நம்ம கோயிலுக்கு தான் நம்ம கேட்கணும்.
இல்லை இல்லை நிறைய வயல்காரங்கெல்லாம் உதவி செஞ்சிருக்காங்க.
ஓ நம்ம கேட்குற கடமை மச்சான். ஏன்டா நம்ம வீட்டுக்கு கேட்கல தானே, நம்ம மாரியம்மனுக்கு தான் கேட்கும்.
மற்ற இந்த மாடு வச்சிருக்கிறாங்கெல்லாம் மாடெல்லாம் விற்று விற்று போட்டு காசெல்லாம் தந்தவங்க தந்து தான் இந்த அளவுக்கு முடிச்சிருக்காங்க.
ஓ ஓ மாட்டுப்பட்டி வச்சுப்பாங்க, ஆட்டுப்பட்டி வச்சுப்பாங்க. அந்த முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் கதைக்கணும் மச்சான். இப்போ கோயிலுக்கு வந்து மாரியம்மனுக்கு கதைக்கணும், கதைச்சா தான் அவங்களுக்கு விளங்கும்.
இல்லை, கதைச்சி கதைச்சாங்க நிறைய மாட்டுக்காரங்கெல்லாம் உதவி செஞ்சாங்க.
சரியா? நானும் இப்படித்தானே, நானும் இந்த உறவுகள்கிட்ட இதுக்கு நம்ம கதைக்க முடிஞ்சா செஞ்ச மச்சான், செஞ்சால் நல்ல நல்ல அருள் கிடைக்கும். அது விளங்காது நமக்கு, செஞ்சுட்டு போக விளங்காது, எப்படி வழிபாடு வருதுன்னு தெரியாது நமக்கு.
ஓ மச்சான்.
நம்ம கதைச்சிட்டு போகிற மட்டும்தான், வீடியோ போட்டு விட்ற மட்டும்தான். நானும் இந்த மாரியம்மனுக்கா தாங்க மச்சான் தாங்க மச்சான் ஒரு ஒரு ஆள்கிட்ட கேட்குறல்ல மச்சான். ஏதோ அருளால் கிடைச்சா தான் நான் கொண்டு தருவேன், இல்லாட்டி இப்படி உங்கள் மூலமாக வர வைக்கணும், மாரியம்மன் இந்த இடத்துக்கு வர வைக்கணும். இப்போ என்ன வர வச்ச மாதிரி எப்பயோ கோல் எடுத்த நீங்கள், கிட்டத்தட்ட அந்த நின்ற ஒரு கோயிலை பார்த்து போட எப்பயோ கோல் எடுத்த நீங்கள் இப்போ வந்துருக்க மச்சான், ஆறு ஏழு மாதம் மாதிரியா.
இன்றைக்கு
ஓ மச்சான்.
அதே மாதிரி நிறைய உறவுகள் இருக்கு மச்சான். ஒரு ஒரு வீடியோ அவங்களோட இதுக்கு ஷேர் பண்ணி போகுமென்னு சொன்னால் அவங்களோட அவங்களோட மனசில் மாரியம்மன் பக்தி உள்ள ஆட்கள் நிறைய உறவுகள் இருக்கு மச்சான்,
நிறைய உறவுகள் இருக்காங்க.
ஓ
இருக்கு. அவங்க வந்து இந்த வீடியோ பார்க்குற உறவுகள் உங்களால் முடிஞ்ச உதவியை இந்த மாரியம்மன் இது பச்சை தண்ணியில் எரிஞ்ச விளக்கறிஞ்ச ஒரு வரலாறு மச்சான்.
விளக்கறிஞ்ச. ஓ மச்சான்.
இதை நீங்கள் என்ன வரலாறு ஆக ஆதியில் நடந்தது. அப்படி மாரியம்மனுக்காக ஒரு இதொண்டு கட்டுமானம் தொடங்கியிருக்காங்க. மூலஸ்தானம் மங்களால் வந்த வருமானத்தை முடிச்சிருக்காங்க மச்சான். இப்போ அங்கால மண்டபம் கட்டுறதுக்கு அவங்களால முடியாது. ஏன்னா வறுமையில் இருக்கிற ஒரு கிராமம் தான் அது கிராமம்.
ஓ மச்சான். ஓ ஓ
அப்பையும் அவங்க மினக்கட்டு இவ்வளோ கொண்டு வந்திருக்காங்கண்டா சும்மா விஷயம் இல்லை மச்சான்.
ஓ மச்சான். ஓ
நல்ல ஒரு வேலை திட்டமாக கொண்டு வந்திருக்கீர்கள்.
ஓ
பார்ப்போம், நல்ல நிறைய உறவுகள், வெளிநாட்டு உறவுகளும் இருக்காங்க, உள்நாட்டு உறவுகளும் இருக்காங்க.
ஓ மச்சான்.
கோயிலுக்குள்ள அந்த மாரியம்மனுக்காக நல்ல பக்தியை உள்ளாக்கள் நேர்த்திக்கடன் வைக்கிறவங்களும் எங்கே செஞ்சாலும் இங்கே செஞ்சாலும் ஒரே ஒரே மாரியம்மன் தான் மச்சான், மாரியம்மன் தான்.
ஓ மச்சான். ஓ மச்சான். ஒரே ஒரே மாரியம்மாள் தான் மச்சான்.
அது சில சில இடங்கள்ல ஒரு அதிசயம் நடக்கிறது தான்.
ஓ மச்சான். ஓ
இந்த இந்த இடத்துல பச்சை தண்ணியில் விளக்கறிஞ்சது நடந்துருக்கு.
ஓ நடந்துருக்கு.
அப்படி ஒரு அதிசயம் தான் வேற வேற இடத்துலையும் இருக்கு மச்சான்.
ஓ மச்சான். ஓ மச்சான்.
அப்படி இருக்கக்குள்ள நம்ம பார்ப்போம் நம்மளோட உறவுகள். இந்த புல்லுமலை மச்சான் சரியா போர்டரில் இருக்கு, மட்டக்களப்பு போர்டர். அதாவது அங்கால போனால் மதுரை மதுரை மற்றது சரி மச்சான்.
பகோயா பகோயா பத்துல.
இது யாரும் பார்க்குற ஆக்கள் உறவுகள் கேட்பாங்க, இதை ஆர்ட்ட செய்கிற இப்படி செய்கிறேன்ட்டு.
ஓ மச்சான்.
இப்போ கோயில் அக்கௌண்ட் இருக்கு, ஜாயிண்ட் அக்கௌண்ட்டா இப்படி போட்டு செஞ்சிக்க.
ஜாயிண்ட் அக்கௌண்ட் இருக்கும். ஓ நாங்கள் தலைவர், செயலாளர், பொருளாளர் மூணு பேர் இருக்கு.
அந்த மூணு ஏழரை பேருக்கும் செஞ்சிருக்கே.
ஓ இருக்கு மச்சான்.
இப்போ என்ன காசு எடுக்கணும்னா மூணு இயர் ஜாயின் வைக்கணும்.
மூணு பேரும் போய் சைன் பண்ணி கூட்டறிக்கை எழுதி சைன் பண்ணி தான் காசு எடுக்கணும் மச்சான்.
காசு எடுக்கிறேன் என்ன அப்படி செஞ்சிருக்கேன்.
ஓ அப்படி செஞ்சிருக்கு.
நல்ல விஷயம் மச்சான். அதான் முன்னுரிமை. ஏன்னாடா ஒரு ஆள்ற பேருக்கு செய்யக்கூடாது, எடுக்க இயலாது, எடுக்கக்கூடாது.
நாங்கள் மச்சான் தனிப்பட்ட முறையில் காசு எடுக்க மாட்டோம்.
அப்படியும் அந்த மூணு இயரும் சேர்ந்து தான் போய் அந்த காசு எடுக்கணும்.
ஓ இல்லை மச்சான், பேங்கில் புத்தகத்தில் எடுக்கிறேன்.
ஏடிஎம் கார்டு இல்லை தானே புத்தகத்தில்? ஆ
கூட்டறிக்கை எழுதி மச்சான், கூட்டறிக்கை எழுதி ஜிஎஸ் சைன் பண்ணணும், அங்கே டிஎஸ் சைன் பண்ணணும், கலாச்சார உத்தியை சைன் பண்ணி தான் பேங்க்கு ரிலீஸ் பண்ணுவாங்க.
ம் பேங்க் பண்ணுவாங்க நம்ம.
ஆ அதில் எடுத்து தான் காசு எடுக்கணும் மச்சான்.
சரி மச்சான், அப்படி என்று சொன்னால் இது கோயில் அக்கௌண்ட்டையும் தாங்க, உங்களோட மூணு பேர் நம்பரையும் தாங்க, அதை போட்டு விட்றேன்.
ஓ மச்சான். ஓ மச்சான்.
நீங்கள் கிடைக்கிறது எனக்கு தெரியாம மச்சான், மாரியம்மன் தான் வர வைக்கணும்.
ஓ மச்சான். அவள் தான் பிறகு பாவம் மச்சான், இப்போ உங்களாலே நான் இப்போ அவையை விட உங்களை மாரியம்மாள் நினச்சி கொள்கிறேன் மச்சான்.
அது அவங்களோட அருள்.
உங்களால் ஏழும் ரெண்ட வழியாக தான் மச்சான்.
இல்லை ஏழும் ஏழு மட்டும் சொல்லலாம் மச்சான்.
ஓ மச்சான். ஓ
ஏன்னு சொன்னால் நான் ஒரு வீடியோ தான் மச்சான் போடுறேன்.
ஓ ஓ
என்னையும் நானும் உங்களை மாதிரி ஒரு சாதாரண ஆள் தான் மச்சான்.
ஆமாம் ஆமாம்.
ஏனண்டா உறவுகள் நிறைய பேர் இருக்காங்கண்டா அந்த அவங்களோட நம்பிக்கையால் நான் இப்படி ஒரு வீடியோ போடுறேன் போடுறேன்.
போடுற போடுற அது சரி மச்சான்.
அதை அவங்க மாரியம்மன் அவங்களோட அவங்களோட மனசில் பட வச்சதான் மச்சான் அந்த மாதிரி இடத்துல ஒரு உதவிகள் வந்து கிடைக்கணும்.
ஓ மச்சான். ஓ ஓ
அதான் ஏனண்டா ஒரு பெரிய ஒரு அமௌண்ட்டில் முடிகிறது மச்சான்.
ஓ மச்சான்.
அது மாரியம்மனால ஏழும், அது நம்மளால ஏலாம்.
ஓ
என்னால் இது முடிஞ்ச இதான் மட்டும் ஏழும்.
ஓ
எனக்கு வீடியோ மினக்கட்டு வருவேன் நான்.
ஓ மச்சான்.
எதுக்காக வந்தேன் நான்?
அது சரி.
மாரியம்மனுக்காக தான் வந்தேன் நான்.
மாரியம்மாள் தான் வந்தேன்.
ஏதோ போட்டுருவானோ எப்படியோ கிடைச்சிருவானு தான் போடுறேன் நான்.
கிடைச்சிருமே.
வேற நம்ம
கிடைக்கும் மச்சான், கிடைக்கும், கட்டாயம் கிடைக்கும்.
கிடைக்கணும் பாப்போம். நான் என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன உதவியாக தாரேன். நம்ம வந்ததுக்கு மாரியம்மன்றதுக்கு ஏதோ நம்மளோட கையால் நல்ல இது வந்து தெரியல மச்சான், ஒரு உதவி ஒன்று தாரேன்.
ஓ மச்சான். ஓ மச்சான். ஓ மச்சான்.
உதவி என்றில் என்கிட்ட முடிஞ்ச உதவி ஒன்றை தாரேன்.
ஓ மச்சான்.
மாரியம்மனுக்கு ஏதாவது கட்டுமானம் தொடங்கினாலும் சரி, நீங்கள் சீமந்த பாக்கெட்டை வாங்கினாலும் சரி, உறவுகள் பார்க்குற இதுகள் உதவிகளை செஞ்சாலும் சரி, அப்படி செஞ்சோம்னா பார்ப்போம்.
ஓ மச்சான். ம்.
இது இப்போ ஆட்டோ கொடுக்குறது
இப்போ நான் தலைவர் நிற்க மச்சான். பொருளாளர் வந்து டவுனுக்கு போயிருக்காரு.
டவுன் டவுனுக்கு போய் சிலர் எல்லாரும் இருக்க எல்லாம் இது மச்சான் நம்மளது நேரியா மாரியம்மன்றது தொடக்குனா ஏதோ ஒரு நல்ல ஒரு வழி கிடைக்கணும் மட்டும் தான் கொடுக்குறோம்.
உப தலைவர் இருக்கார், அந்த செயலாளர் இருக்கார். ஓ
இப்போ விட்ட கொடுப்போமா? ஆ சரி மச்சான், இது நம்மட
விரித்து பாருங்க மச்சான். சில ஆட்கள் சொல்லுவாங்க மச்சான் கணக்கு இருக்குன்னு காட்டிடணும் மச்சான்.
சே அப்படி இல்லை மச்சான், அது இதெல்லாம் காட்டணும் மட்டும் இல்லை, நம்மட இதை சொல்லணும் மட்டும் இல்லை, அது நம்மட மனசால அது மாரியம்மனுக்கு மட்டும் தெரிஞ்சால் போதும்.
ஆ சரி மச்சான். சரி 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 மச்சான்.
அது எதுவும் நான் கொடுக்குறதும் மக்களுக்கும் தெரியத்தான் வேணும்.
சரி மச்சான். சரி சரி சரி.
எவ்வளோ வந்து சொல்ல தேவையில்லை மச்சான், அது போதும் எனக்கு. பார்ப்போம், இந்த வீடியோ ஷேர் பண்ணுறார்கள் ஏதும் நல்லது கிடைச்சா செய்வோம்.
ஓ மச்சான். ஓ சரி மச்சான்.
மற்றது நீங்கள் உறவுகள் யாரும் கேட்டால் அவங்கள வர வைங்க மச்சான், வர வைங்க.
ஓ மச்சான். ஓ
ஃபோன் தொடர்புல வெளிநாட்டு உறவுகள் சரி, நீங்கள் விஷயத்தை சொல்லுங்கள், இப்படி இந்த மாதிரி செய்யணுமென்ட்டு. இங்கே உள்ளாக்கள் குடும்பம் உள்ளாக்கள் என் மூலமாக செஞ்சாலும் நான் பார்.
சரி மச்சான்.
சரியா?
சரி சரி.
அப்படி செய்வோமா? வரட்டுமா? ஆ ஆ
ஓ மச்சான்.
வெல்லுவோம் மச்சான்.
சந்தோஷமா?
சந்தோஷம் மச்சான், சந்தோஷம்.
சந்தோஷம் வெல்லுவோம்.
ஆ சரியா.
சரி மச்சான். சரி சரி.